Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சுருக்கமான ஒரு ஜட்ஜ்மெண்ட், சென்னை உயர் நீதிமன்ற உத்தரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கிராம நத்தத்தை வந்து நீண்ட காலம் வந்து குடியிருந்தால் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு நிலமாக கருத முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சுருக்கமாக சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நிலத்தில் வந்து, அதாவது அது கிராம நத்தமாக இருந்தால் குடியிருக்க வேண்டும், குடியிருந்தால்தான் வந்து அதை வந்து ஆக்கிரமிப்பு நிலமாக கருத முடியாது அப்படின்னும், அந்த நிலத்தை வந்து அவங்களுக்கு பட்டா பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இடத்த வந்து சும்மா நீங்கள் வந்து வளைச்சி போட்டு வச்சுருந்தீங்கன்னா அது வந்து ஒத்துக்கிடப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. கிராம நத்தம் நிலங்களுக்கு பட்டா வழங்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து முன்பு விசாரித்து வந்த வழக்கு இது. இந்த வழக்கு விசாரித்த நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இரு நீதிபதிகள் அமர்வு இந்த விஷயத்தில் வந்து உத்தரவு ஏற்கனவே பிறப்பித்ததை வைத்து வந்து அதன் அடிப்படையில் வந்து கிராம நத்தம் நிலங்களில் நீண்ட காலமாக குடியிருந்தால் அந்த நிலத்தை அரசு நிலமாகவோ ஆக்கிரமிப்பாகவோ கருத முடியாது என்று வந்து உத்தரவு வந்து பிறப்பித்திருக்காங்க. அந்த நிலங்களை வந்து மறு வகைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கிராம நத்த நிலத்தில் வந்து யாரும் குடியிருக்காவிட்டால் அந்த நிலம் அரசுக்கு சொந்தமாகும் அப்படின்னும், அந்த நிலத்தை உங்கள் ஆக்கிரமிப்பு புகாரை அரசு வந்தால் அரசு அந்த ஆக்கிரமிப்பாக கருதி அதை அகற்றும் என்றும் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக வந்து 4 வாரங்களில் வந்து நில நிர்வாக ஆணையர் வந்து சுற்றறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கிராம நத்த நிலத்தில் வந்து நீங்கள் வீடு கட்டி குடியிருக்கிறீர்கள், இல்லைன்னா வந்து ஒரு ஹட்டு போட்டு குடியிருக்கீங்க, ஒரு ஷெட் போட்டு குடியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் குடியிருந்தீங்க, அதுக்குண்டான கால வரம்பு இருக்குது, நீண்ட காலமாக இருக்குது, உங்களுக்கு வீடு இல்லை அப்படின்னா அது வந்து ஆக்கிரமிப்பாக கருதக்கூடாது. ஆனால் சும்மா நீங்கள் ஒரு இடத்துல வந்து வேலி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அது ஆக்கிரமிப்பாக வந்து தான் கருதப்படும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட வந்து முடிவு. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்கள் குடியிருக்கணும் அப்படின்னா வீடு இருக்கணும், அதுக்கு கரண்ட்டு வந்து இழுத்துருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து அதை வந்து ஆக்கிரமிப்பாக கருத முடியாது கிராம நத்த நிலத்தை அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.